Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு மதிய லஞ்ச் ரெசிபி தாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். வெண்டைக்காய் வச்சு தாங்க இந்த ரெசிபி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் வெண்டைக்காயை வந்து நல்லா தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து நம்ம தொடச்சிட்டு அப்புறம் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான வெங்காயமும் நைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெண்டைக்காய் இந்த செஃப்பில் தான் நான் கட் பண்ணியிருக்கேன். ஈரம் இல்லாமல் இருக்குது. நம்ம க எப்போவுமே அதை கழுவிட்டு தொடச்சிடணும். ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு நம்ம கட் பண்ணி வச்சோம்னா தான் நம்மளுக்கு அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் கொஞ்சம் இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் அதில் வந்து நான் கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் கடலப்பருப்பு, கொஞ்சம் அரை அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டுட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கணும். அதுக்கு முன்னாடி இது காரத்துக்கு வந்து நம்ம வரமிளகா இல்லை பச்சை மிளகா எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வ வரமிளகா தான் சேர்த்துருக்கேன். ஒரு நாலு மிளகாய் சேர்த்துருக்கேன். நீல மிளகாங்கிறதுனால அதுவே நம்மளுக்கு காரமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கணும். வெங்காயத்தை நம்ம சேர்த்துட்டு நம்ம அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இதை வச்சு நம்ம இது எல்லாமே தாளிக்கும் போதுமே எப்போவுமே அடுப்பை வந்து நம்ம லோ ஃப்ளேமில் இல்லைன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். இல்லைன்னா நம்ம தா தாளிப்பு போடும்போது நம்மளுக்கு கரிஞ்சிரும். அதனால் ஸோ நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம செய்யணும். இல்லை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு செஞ்சாலும் ஓகே தான். அதுக்கப்புறம் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காய் இதில் சேர்த்துக்கிறேன். வெண்டைக்காயை சேர்த்துட்டு நம்ம நல்லா அந்த எண்ணெயிலே நம்ம நல்லா வதக்கி விடணும். எண்ணெயிலே நம்ம நல்லா வதங்க வ நல்லா வதங்கணும். அதனால் இதை வந்து நம்ம அடுப்பை லோ ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் பொறுமையாக நம்ம வதக்கணும். நல்லா வதங்கினா தான் அந்த அதோட வளவளப்பு தன்மையெல்லாம் போயிடும். அதே மாதிரி இதோட இந்த மாதிரி வ வளவளப்பு தன்மை போகிறதுக்கு ஒரு டிப்பு வந்து என்னென்னா, நீங்கள் வந்து தயிர் இருக்குது பாருங்கள். தயிர் வந்து இதில் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கிட்டீங்கன்னா நம்மளுக்கு வந்து அது வந்து அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் ஒரு ஸ்பூன் தயிர், அதை அந்த புளிப்பு சுவையும் இதுக்கு நல்லாயிருக்கும் இந்த டிஷ்ஷுக்கு. ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். ரொம்ப புளிக்கிற தயிர் இல்லைன்னா கூட புளிக்கிற தயிர் போட வேண்டாம். கொஞ்சம் நம்ம நேற்று ஊற்றி இன்றைக்கி எடுக்கிறோம்ல அந்த மாதிரி இருந்தாலே போதும். ரொம்ப புளிக்காத தயிராக இருந்தால் நல்லாயிருக்கும். போட்டு நல்லா நம்ம வதக்கிடணும். கொஞ்சம் பொறுமையாக வதக்கணும். சட்டி கூட கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி தெரியும். நம்ம இருந்தாலும் அந்த நேரம் க கைவிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நல்லா வந்து நம்மளுக்கு வதங்கி வந்துடும். இதுக்கு கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
உப்பு போட்டாலும் நம்மளுக்கு வந்து அந்த வளவளப்பு தன்மை போயிடும். ஸோ அதனால் உப்பும் போட்டு நான் வதக்குக்கிறேன். எப்படியும் ஒரு பத்து பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நான் வதக்கியிருக்கேன் பொறுமையாக. நீங்களும் அந்த மாதிரி பொறுமையாக வதக்குனீங்கன்னா நல்லா இந்த வெண்டைக்காய் நல்லா வதங்கி வந்துடும். ஸோ நம்ம இது வந்து காரமாக இந்த மாதிரி பொரிப்போம் இல்லையா, இதில் வந்து நம்ம கொஞ்சம் அப்படியே சாப்பிட்டா நல்லா இருக்காது. அப்போ அதுக்கு நம்ம வந்து இதில் வந்து கொஞ்சம் காரம் சேர்த்துக்க போகிறேன். இப்போ வந்து கருவேப்பிலை ஃபஸ்ட்டு நம்ம தாளிக்கும் போதே போட்டுக்கலாம். நான் இப்போ தான் சேர்க்குறேன். கருவேப்பிலை கடைசியில் சேர்க்கும்போது நம்மளுக்கு அது கருவேப்பிலையோட மணம் மா பச்சைத்தன்மை மாறாமல் இருக்கும். அதனால் நான் எப்போவுமே எல்லா டிஷ்ஷுக்கும் மேக்ஸிமம் கடைசியில் தான் சேர்க்குறது. அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். கா நான் நாலு காஞ்ச மிளகா தானே போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கிட்டோம்னா நம்மளுக்கு காரம் வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் அதாவது காரமாகவும் இருக்கக்கூடாது, காரம் இல்லாமல் இருந்தாலும் இது வந்து வளவளப்பாக இருக்கிறதுனால ஒரு மாதிரி மழுமழுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் உரப்பு போட்டோம்னா சூப்பராக இருக்கும் இந்த பொரியல். அப்படி நம்ம கொஞ்சம் பொறுமையாக அப்படியே வதக்கி விட்டுறணும். இப்போ வந்து வளவளப்பு தன்மை எல்லாமே போயிடுச்சு. இப்போ வந்து மூடி போட்டு மூடிக்கணும். மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இடையில ரெண்டு தடவை எடுத்து கிளறி விட்டோம்னா அது வெந்து வந்துடும். மறுபடியும் ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம், ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா, அஞ்சு நிமிஷத்தில் ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா ஒரு ரெண்டு தடவை கிளறி விடும்போது அந்த அஞ்சு நிமிஷத்துல நம்மளுக்கு வதங்கினதுலேயே வெந்துடும். கொஞ்சம் மூடி போட்டு வச்சப்போ நல்லா வெந்து வந்துடும். அவ்வளோதான். இப்போ கடைசியாக இறக்க போகையில் நம்ம இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். என்னென்னா ஒன்றும் இல்லாத தேங்காய் துருவல். தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அது தேங்காய் துருவலும் சேர்த்து செய் சாப்பிடும்போது செமையாக இருக்கும். உரப்புக்கு காரமும் இருக்குது. நல்லா நைஸாக நட் பண்ண கட் பண்ணியிருக்கோம். அதோட நம்ம தேங்காய் துருவலும் போடும்போது செமையாக இருக்கும். உப்பு பத்தலை, கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். இப்போ கடைசியாக இறக்க தேங்காய் துருவல் போட்டு ஒரு ரெண்டு கிண்டு கிண்டிட்டு நம்ம அடுப்பை இறக்கிற வேண்டியதுதான். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டால் போதும், ரொம்ப போட வேண்டாம். அவ்வளோதாங்க, செமையாக இருக்கும். போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு இறக்கி வச்சு நம்ம சாம்பார் சாதமாக இருக்கட்டும், தயிர் சாதமாக இருக்கட்டும், ரசத்துக்கு கூட சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். வெண்டைக்காயில் அவ்வளவு ஞாபக சக்தி இருக்கு இல்லையா, அதனால் வெண்டைக்காய் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி வெண்டைக்காய் மண்டி சாம்பார் இந்த மாதிரி நம்ம வைப்போம், பச்சடி வைப்போம். இந்த மாதிரி ஒரு முறை பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது காரக்குழம்புக்குமே நல்ல சைடிஷாக இருக்கும். அதே மாதிரி சாம்பார் வச்சாலுமே அதுக்குமே நல்ல சைடிஷாக தான் இருக்கும். இது காரம் இருக்குது இல்லையா, அதனால் நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நம்மளோட சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.